وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. உங்களுக்கு முன் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு செருப்பு அணிவதின் ஒழுக்கங்கள். நம்ம ஏன் செருப்பு அணிகிறோம்? காலில் முள்ளு குத்துறோம் அணிகிறோம். மற்றும் அது போல நம்மளும் இப்ப தரையில இருக்க அசுத்தங்கள்லாம் நம்ம மேல, அந்த ஜெர்ம்ஸ் தான் நம்ம மேல பட்டு அது மூலியமா நமக்கு நோய் பரவலாம். அதனால நம்ம செருப்பு போடுறோம். அதே மாதிரி செருப்பு போடுறதுக்கு முன்னாடி பிஸ்மில்லா சொல்லி போடணும். சில பேர் அப்படியே இப்படி போட்டு அவங்க மட்டும் போயிடுவாங்க, அதை அசால்ட்டா போயிடுவாங்க. உங்களை சொல்ல, நீங்க ரொம்ப நல்ல பசங்க. அது மாதிரி பிஸ்மில்லா சொல்லி போடணும். அதே மாதிரி இப்ப போட பார்த்து ஃபர்ஸ்ட் வலது காலை தான் உள்ள நுழைக்கணும், அப்புறமா தான் இடது காலை உள்ள நுழைக்கணும். இப்போ போடுறதுக்கு ஒரு முறை இருக்குல்ல, வலது காலை உள்ள நுழைச்சி அதுக்கப்புறமா இடது காலை உள்ள நுழைக்கணும்னு. அது போல கழட்டுறதுக்கும் ஒரு முறை இருக்கு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கழட்ட பார்த்து ஒரு சப்பல் ஆப்பிரிக்காவுக்கு பறக்கும், ஒரு சப்பல் அண்டார்டிகாவுக்கு பறக்கும். ஏன் பறக்குது? நம்ம அழகா ஃபர்ஸ்ட் போடுறதுக்கு முறை இருக்குல்ல, ரைட் லெக் ஒண்ணுன்னு. அதே மாதிரி சப்பலை விட பார்த்து லெஃப்ட் லெக் தான் ஃபர்ஸ்ட் வெளியே எடுக்கணும், அதுக்கப்புறமா தான் ரைட் லெக் விடணும். சில பேர் அப்படிதான் பறக்க விடுறாங்க. உங்களை சொல்ல, நீங்க ரொம்ப நல்ல பசங்க, தங்கமான பிள்ளைங்க நீங்களாம். இனிமேட்டு நம்ம ஒழுங்கா சப்பலை போடணும். சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இப்படி ஒரு கால்ல சப்பலை போட்டுக்கிட்டு இன்னொரு சப்பலை கழட்டி விட்டு ஃபுட்பால் ஆடிட்டே போறது. ஒரு கால்ல மட்டும் சப்பல் இருக்கும், இன்னொரு கால ரோட்ல டெஸ்ட் தேடி அதை தள்ளிட்டு வந்து ஒன்னா சேர்த்து வச்சு போடணும். இது மாதிரி ரோட்ல தள்ளிட்டு போறது அதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தடை செஞ்சிருக்காங்க. அதனால அது மாதிரி பண்ணக்கூடாது, ஒன்னா சேர்த்து தான் போடணும். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுத்த முறைப்படி செருப்பு அணிந்து நன்மை அடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.